முதல்வர் அவர்களே, தமிழகம் வந்து மழை நீரால இவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கு. விவசாயிகள் நெற்பயிரெல்லாம் நாசமா போய்கிட்டு இருக்குன்னு அழுதுகிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க வந்து ஏதோ தலைமை செயலகத்துக்கு கொண்டு வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களாமே பயிர்கள் எல்லாம்.
அம்மா, நான் வந்து இந்த நாட்டோட முதலமைச்சர்.
ம்.
என்னால் வந்து ஊர் ஃபுல்லாக போக முடியாது.
ம்.
வெளியே போனால் மழையில் நான் நனைவேன். அதனால் வந்து அங்கே இருக்க பயிரை வந்து எடுத்துகிட்டு வந்து நான் பார்வையிட்டு அதுக்கப்புறம் ஒரு தீர்வு காண்பேம்மா. நீங்கள் அவசரப்படாதீங்க.
அப்போ மக்களுக்காக நான் போய் களத்துல இறங்கி வேலை செய்வேன்னு சொல்றது, திடீர்னு வீட்டை திறந்து நான் உள்ள போய் செக் பண்ணேன்னு சொல்றது, இந்த வீடியோ எல்லாம் போட்டீங்களா? அதெல்லாம் என்ன அர்த்தம்?
அதெல்லாம் வந்து ஒரு விளம்பரம் தான், எல்லாம் ஒரு பப்ளிசிட்டிக்காக தான்.
அது சரி, இப்போ இந்த மழை, இந்த தித்வா புயல்னால ராமேஸ்வரம்லாம் ரெண்டு நாளா மூழ்கி கிடக்கு, நிறைய பேர் சாப்பிடலன்னு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
நீங்க என்னமோ இலங்கைக்கு வருத்தம் தெரிவிக்கிறேன், இலங்கை மக்களுக்கு ஆறுதல் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, நம்ம தமிழக மக்களை எப்ப பாப்பீங்க?
ஏம்மா, அங்கேயும் தமிழ் பேசுகிற மக்கள் இருக்காங்க.
ம்.
அவங்களும் தமிழர்கள் தான், நம்ம நாட்டுக்காரங்க சேர்ந்தவங்க தான். ஸோ அவங்களுக்கும் நம்ம வந்து உறுதுணையாக இருக்கணும்.
ம்.
ஏன்னா அந்த நாட்டில் வந்து அந்த தமிழர்களை வந்து நிறைய வந்து பிரித்து வைக்கிறாங்க, பிரிவினைவாதியாக பார்க்குறாங்க.
ம்.
இனமென பிரிந்தது போதுமா? நீங்க ஏன் பிரித்து பிரித்து பேசுறீங்க? அவங்களும் வந்து தமிழர்கள் தான், நம்மளோட அங்காளி பங்காளிக்கு தான். அவங்க நாளைக்கு எனக்கு ஓட்டு போடணும்ல, அதுக்காக தான்
ஓ, இலங்கை மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுறாங்களா?
ஓட்டு போட்டு தமிழ்நாட்டில் வந்து என்னை முதல்வர் ஆக்குவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில்.
அது சரி, இந்த தித்வா புயல் வருது, கொஞ்சம் இந்த மேல் பார்வையெல்லாம் பாக்கணும்னு சொன்னா உங்களுடைய சின்னவர் வந்து சுத்தி கேமரா உட்கார வச்சுட்டு நடுவுல இவர் உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. வேலை ஏதாவது பாக்குறாரா இல்ல சும்மா போட்டோ ஷூட் ஏதாச்சுமா?
அம்மா, சின்னவருக்கு சின்ன வயசுலேருந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கு.
லெமன் இந்த ஸ்பூன், மியூசிக்கல் சேர்.
ஆ அது மாதிரி தான். அது வந்து திரைப்படம் பார்க்குறதும் வந்து அவரோட ஹாபியாக இருக்குது, அவரோட ஒரு தனிப்பட்ட ஒரு டேலண்ட்டு.
ஆ. ஆ.
அந்த டேலண்ட்டை வீணாக்கூடாதுன்றதுக்காக இந்த மாதிரி அவசர காலங்கள் வரும்போது கேமரா எடுத்துகிட்டு வந்து அது வீடியோ பதிவிட்டு அதை வந்து செயல்பாடுகளை வந்து மேம்படுத்துவார்.
ம். ம்.
இதான் வந்து போயிட்டு இருக்கு.
சரி, இப்போ மக்களுக்காக ஆக்கப்பூர்வமா ஏதாவது செய்வீங்க. மழை காலத்துல முதல்வர் எங்களை காப்பாத்துவாருன்னு அங்க ஒரு கூட்டமே அழுதுகிட்டு இருக்கு. நீங்க என்னமோ நடிகை வாக்கிங் வந்தப்ப அவங்க கிட்ட பேசுனீங்க, அதுக்கு ஒரு போட்டோ ஷூட் பண்ணீங்க, நிறைய பரவலா பேசிக்கிட்டு இருக்காங்களே, என்ன தலைவர் இதெல்லாம்?
ஏம்மா, நீ யார்? நீ எந்த மீடியா?
நான் வந்து சொம்பு மீடியா.
சொம்பு மீடியால இருந்தவங்களாம் பதில் சொல்ல முடியாது. நீ அடுத்த கேள்வி கேட்குறதா கேளு, இல்லைன்னா கிளம்பு.